வணக்கம், நான் Sudharson Mahesh. நேத்திக்கு நம்மளுடைய வீடியோவில் பிரதமர் மோடி ராஜஸ்தானில் பேசின பொதுக்கூட்டத்தில் இந்த மாதிரி காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்துட்டாங்க அப்படின்னா அவர்கள் நாட்டினுடைய வளங்களில் இஸ்லாமியர்களுக்கு தான் முன்னுரிமை கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி பேசியிருந்தார். உங்களுடைய சொத்துக்கள் எல்லாத்தையுமே வந்துட்டு கணக்கு பண்ணி அந்த சொத்துக்களை எடுத்து மற்றவர்களுக்கு பிரித்து கொடுத்துருவாங்க. மற்றவர்கள் அப்படின்ற பொழுது அதிகமான குழந்தைகள் பெற்றுக்கொள்பவர்கள் இருக்கக்கூடிய அந்த ஒரு குரூப்பாக இருக்கலாம், இந்தியாவிற்குள்ள இல்லீகலாக உள்ளே நுழைந்த மைக்ரன்ஸாக இருக்கலாம். இந்த மாதிரியானவர்களுக்கு அவர்கள் உங்களுடைய சொத்துக்களை உங்களுடைய தாலி மேற்கொண்டு எல்லாத்தையுமே வந்துட்டு பிரித்து கொடுத்துருவாங்க அப்படின்ற மாதிரியான ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருந்தாரு. ஸோ இந்த நேரத்தில் நம்ம நேத்திக்கு சொல்லியிருந்தது பிரதமர் இந்த பேச்சை தவிர்த்திருக்கலாமோ அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் அதற்கு அடுத்த நாள் பிரதமர் பேசினது நூறு சதவீதம் சரிதான் அப்படின்ற மாதிரி சொல்லக்கூடிய அளவுக்கு சம்பவங்கள் நடந்திருக்குது. ஸோ நேற்றைய வீடியோவை நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் உங்களுக்கு லிங்க் கொடுத்துருக்கிறேன், நீங்கள் போயிட்டு அந்த வீடியோ பார்த்துக்கலாம். அண்ட் நேற்றுக்கு என்ன நடந்தது அப்படின்னா, காங்கிரஸ் கட்சியினுடைய அயலக அணியினுடைய தலைவர் சாம் பிட்ராடோ அப்படின்றவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கிறாரு. அமெரிக்காலலாம் வந்துட்டு ஒரு டேக்ஸ் இருக்குது, inheritance tax அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டேக்ஸ், அதாவது பரம்பரை சொத்து வரி அப்படின்னு சொல்லுது. ஸோ ஒருத்தரினுடைய நம்மளுடைய மூதாதையர்கள் யாரோ ஒருத்தர் வந்துட்டு தன்னுடைய அப்பாவோ தாத்தாவோ அவங்களுடைய சம்பாத்தியத்தில் சொத்து சேர்த்து வச்சுருக்கிறாங்க. ஸோ அவருடைய மறைவுக்கு பிறகு, அவருடைய காலத்திற்கு பிறகு அந்த சொத்துக்களை இருக்கக்கூடிய குழந்தைகள் வந்துட்டு ஷேர் பண்ணிக்குவாங்க. ஸோ அதுதான் நம்ம ஊரில் நடைமுறையில் இருக்குது. ஸோ அந்த சொத்துக்களில் நீங்கள் எல்லாத்தையும் எங்களுக்கு கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ் கவர்மெண்ட்டுக்கு கொடுத்துடணும், மீதி நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். அந்த நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ்லேயும் கவர்மெண்ட்டுக்கு கொடுக்க வேண்டிய டேக்ஸை நீங்கள் கட்டிடணும் அப்படின்ற மாதிரியான சட்டம் அமெரிக்காவில் இருக்குது. இந்தியாவில் ஏழைகள் கஷ்டப்பட்டவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அதற்காக இனிமேல் இந்தியாவில் இந்த மாதிரியான ஒரு சட்டத்தை கொண்டு வந்து பரம்பரை சொத்துக்கள்ல ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ் கவர்மெண்ட்டே எடுத்துக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்கிறார். ஸோ அங்கே சுற்றி இங்கே சுற்றி எல்லா கோடுகளையும் இணைத்து பார்த்தோம் அப்படின்னா பிரதமர் சொன்னது கரெக்டு தானோ அப்படின்ற மாதிரி நமக்கு தோணும். ஸோ இதற்கு மிகப்பெரிய அளவில் வந்துட்டு எதிர்ப்பு கிளம்பி இருக்குது. பாஜகவில் இருந்தும் சரி, ஆளக்கூடிய கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் இருந்தும் சரி, நாங்கள் சொன்னோம் இல்லையா, கரெக்டாக பூனைக்குட்டி வெளில வந்துட்டு பாருங்க. பிரதமர் நேத்திக்கு சத்தீஸ்கரில் பேசும் பொழுது சொல்லியிருக்கிறாரு, இளவரசரினுடைய ஆலோசகராக இருக்கக்கூடிய நபர் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாரு. இந்த ஆலோசகர் இளவரசரினுடைய தந்தைக்கும் ஆலோசகராக இருந்திருக்கிறாரு. உங்களுடைய சொத்துக்களையே எடுத்துக்குவாங்களாம், உங்களுடைய பரம்பரை மூதாதையர்களினுடைய சொத்துக்களை அவங்க எடுத்துக்குவாங்க, அதில் மீதி உங்களுக்கு வரும் இல்லையா, அதுலேயும் டேக்ஸ் போட்டு எடுத்துக்குவாங்களாம். வாழும்போதும் வாழ்க்கைக்கு பிறகுன்னு சொல்லிட்டு எல்ஐசின்னு சொல்லுவாங்க. ஆனால் காங்கிரஸ் நீங்கள் இருக்கும் பொழுதும் மறைந்ததுக்கு அப்புறமாவும் உங்களுடைய சொத்துக்களை கொள்ளையடிக்கிறதுலேயே குறியாக இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான ஸ்டேட்மெண்ட்டை பிரதமர் மோடி சொல்லியிருக்கிறாரு. ஸோ இதற்கு காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் வந்துட்டு இது வந்து அவருடைய தனிப்பட்ட கருத்துங்க. ஜெயராம் ரமேஷ் பேசும்பொழுது அவர் நல்ல நிறைய கருத்துக்கள், நிறைய விஷயங்களை சாம் பிட்ராடோ சொல்லியிருக்கிறாரு. நல்ல ஒரு நாட்டினுடைய வளத்திற்கு ஏற்ற மாதிரியான கருத்துக்களை நிறைய சொல்லியிருக்கிறாரு, நல்ல விஷயங்களை சொல்லியிருக்கிறாரு. இந்த கருத்து அவருடைய பர்சனலான ஒப்பீனியன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சசி தரூர் பேசும்பொழுது என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா வந்துட்டு, இதை நாங்கள் மேனிஃபெஸ்டோவில் சொன்னோமா, வாக்குறுதியில் சொன்னோமா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கிறாரு. ஸோ வாக்குறுதி அப்படின்றது நாங்கள் வந்தால் இதெல்லாம் செய்வோம் அப்படின்றது, வந்தால் இதை மட்டும்தான் செய்வோம் அப்படின்றது கிடையாது. ஏன்னா ஒரு கட்சி ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறமா மக்களுக்கு தேவையானது நம்ம முதல்ல செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்றது தான் வந்துட்டு தேர்தல் வாக்குறுதிகளாக தருவாங்களே ஒழிய, இதை மட்டும்தான் செய்வோம், இதில் இல்லாதது எதையுமே செய்ய மாட்டோம் அப்படின்ற மாதிரியெல்லாம் கிடையாது. ஸோ இதை வந்துட்டு bjp அவங்க தோல்வி அடைய போகிறாங்க, அதனால் இதை எங்களை பார்த்து திருப்பி விடுறாங்கன்ற மாதிரி பேசுகிறாங்க. எந்த ஒரு அரசியல் கட்சியாக இருந்தாலும் சரி, தனக்கு எதிராக ஒரு கொம்பு சீவுறாங்க ஆப்போசிட் பார்ட்டி அப்படின்ற ஒரு விஷயத்தை தனக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அதை மக்கள்கிட்ட அம்பலப்படுத்தாமல் விடவே மாட்டாங்க. அதுலேயும் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி bjp மாதிரியான மாஸ்டர்ஸ் இந்த விஷயத்தை விட மாட்டாங்க, வச்சு செஞ்சுட்டு இருக்கிறாங்கன்னு தான் சொல்லணும். ஸோ நாம் வந்துட்டு முந்தானத்து வரைக்கும் நிறைய பேர் வந்துட்டு பிரதமர் மோடி பேசினது தவறு, பிரதமர் மோடி மக்களை வந்துட்டு பிரிக்க பார்க்கிறார், அவர் வந்துட்டு பிரிவினை தூண்ட பார்க்கிறார் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்க எல்லாத்துக்குமே மோடி பேசினது கரெக்டு தான், இவர்களினுடைய அஜெண்டா பின்னாடி இப்படி ஒரு எண்ணம் இருக்குது அப்படின்றத முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டு தான் அவர் இந்த ஒரு விஷயத்தை ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்கிறார். ஸோ அவர் கரெக்டான வழியில் தான் போகிறாரு அப்படின்றத நம்மளால் பார்க்க முடியுது. இன்னொரு பக்கத்தில் இது பிரிவினையை ஏற்படுத்துதா அப்படின்ற ஒரு கொஷின் மார்க்கையும் எழுப்புது. ஸோ இங்கே வந்துட்டு எல்லா சமூக மக்கள்லையுமே வந்துட்டு பணக்காரர்கள், ஏழைகள், கஷ்டப்பட்டவங்கன்னு இருப்பாங்க. ஸோ இது எல்லா சமூக மக்களினுடைய அவர்களை மேம்படுத்துவது தான் அரசாங்கத்தினுடைய நோக்கமாக இருக்கணுமே தவிர, அங்கேருந்து பிடுங்கி இங்கே கொடுத்துட்றோம், உங்களுக்கு நாங்கள் எல்லாமே செஞ்சிடறோம் அப்படின்ற மாதிரியான வாக்குறுதிகள், இந்த மாதிரியான ஸ்டேட்மெண்ட் எல்லாமே வந்துட்டு வாக்கு வங்கியை நம்பியே மட்டும் நகரக்கூடிய விஷயங்களாக இருக்குது. ஸோ இது ஒரு மொத்த சமூகத்தையும் ஏமாற்றக்கூடிய வேலையாக இருக்குது. இப்படியெல்லாம் சொல்கிறாங்களே, செய்கிறாங்களா, செய்வாங்களா, அந்த சமூகத்திற்கு செய்கிறாங்களா, அந்த சமூகங்கள் நம்பி இவர்களுக்காக ஓட்டு போடுறாங்களே செய்வாங்களா அப்படின்னு கேட்டோன்னா அதுவும் இல்லை. ஸோ இந்த சமூகங்களை ஒரு ஓட் பேங்காக பார்த்து அந்த ஓட் பேங்காக பா அந் அந்த மொத்த ஓட்டையும் நம்ம அறுவடை பண்ணுறதற்கு அவர்களை இன்னொரு கூட்டத்திற்கு எதிராக திருப்பி விடுறதும், மொத்த வளங்களையும் நாங்கள் உங்களுக்கே கொடுத்துட்றோம் அப்படின்ற மாதிரியான பொய் வாக்குறுதிகளை கொடுத்து அந்த சமூகத்தை ஏமாற்றக்கூடிய வேலையை செஞ்சாங்க அப்படின்னா இந்த ஊரில் எப்பயுமே பிரிவினை அப்படின்றது இருக்கணும், எல்லாரும் பிரிஞ்சே தான் இருக்கணும் அப்படின்றத தான் வந்துட்டு விரும்புகிறாங்களா அப்படின்ற ஒரு கொஷின் மார்க்கே நமக்குள்ளே எழும்புது. ஸோ நான் வந்துட்டு நாம் வந்துட்டு எலெக்ஷனில் மக்களினுடைய நம்பிக்கையை பெறணுமே தவிர அவர்களை மற்றவர்களுக்கு எதிராக திருப்பி விட்டுட்டு அங்கிருந்து பிடுங்கி இங்கே கொடுத்துட்றோம், இங்கிருந்து பிடுங்கி அங்கே தந்துடுறோம் அப்படின்ற மாதிரியான ஸ்டேட்மெண்ட் அது வாக்கை வாங்கி தரலாம், அவர்களினுடைய நம்பிக்கையை பெறாது அப்படின்றதான் வந்துட்டு நாம் சொல்லக்கூடியது. அதே நேரத்தில் காங்கிரஸ் கட்சியினுடைய எம்பி ராகுல் காந்தி நாங்கள் வந்தோன்னா கேஸ்ட் சென்சஸ் கண்டிப்பாக எடுப்போம்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ அவருடைய அப்பாவே வந்துட்டு சாதிவாரி கணக்கெடுப்பை வேணான்னு சொன்னவர், அவர் நாங்கள் எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நாங்கள் வந்த உடனே முதல் பாராளுமன்றத்தில் முதல் கூட்டத்திலே இதற்கான தீர்மானம் கொண்டு வருவோம் சொல்லியிருக்கிறாரு. எல்லாம் கரெக்டு தான். கர்நாடகா உட்பட பல மாநிலங்களில் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்ததுக்கு அப்புறமாவும் அதை ரிலீஸ் பண்ணாமல் இருக்கிறாங்க. அதை ரிலீஸ் பண்ணுங்க முதல்ல. நீங்கள் ஆட்சியில் இருக்கக்கூடிய மாநிலங்களில் அந்த வேலையை முதல்ல செய்யுங்க, அப்புறமா நம்ம சென்டரில் வந்து செய்யலாம் அப்படின்றதான் வந்துட்டு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய நிறைய பார்ட்டி சொல்கிறாங்க. இன்னொரு பக்கத்தில் வந்துட்டு கர்நாடகாவில் இஸ்லாமியர்களுக்கு ஓபிசி கேட்டகரியில் வந்துட்டு ரிசர்வேஷன் கொடுத்துருக்குறாங்க அப்படின்ற ஒரு சர்ச்சையும் கிளப்பி இருக்குது. ஸோ இந்த ரிசர்வேஷன் அப்படின்றது வந்துட்டு சாதி அடிப்படையிலான ரிசர்வ ரிசர்வேஷன் தான் அரசியலமைப்பினுடைய சட்டம் இருக்குது. அதில் மத அடிப்படையிலான ரிசர்வேஷன் அப்படின்றது இல்லை. ஸோ அப்படி ஒருவேளை அவர்கள் மத அடிப்படையிலான ரிசர்வேஷனை கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. ஒருவேளை அப்படி கொண்டு வந்தாங்க அப்படின்னா அது இங்கே இருக்கக்கூடிய எஸ்சி, எஸ்டி, ஓபிசி இவர்களினுடைய இடஒதுக்கீட்டில் கை வைக்கிற மாதிரி இருக்கும், நீங்கள் கவனமாக இருங்க அப்படின்ற மாதிரி பிரதமரும் சொல்லியிருக்கிறாரு. ஸோ இதை நம்ம வந்துட்டு கவனத்தில் கொள்ள வேண்டியதாக இருக்குது. ஸோ அரசியலமைப்பினுடைய சட்டம் இப்போ இப்படி தான் இருக்குது. ஸோ அதை மாற்றலாமா அப்படின்னா பல முறை மாற்றியிருக்கிறோம். இங்கே இருக்கக்கூடிய நிறைய பேர் கூட சொல்லுவாங்க bjp வந்துட்டாங்கன்னா அரசியலமைப்பு சட்டத்தையே மாற்றிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது வரைக்கும் நூறு முறைக்கு மேலே அரசியலமைப்பினுடைய சட்டம் திருத்தப்பட்டிருக்குது, மாற்றப்பட்டிருக்குது, புதுசாக மாற்றுற மாதிரி. இது எல்லாமே எலெக்ஷன் நேரத்தில் மக்களுக்கு ஒன்றுமே தெரியாதுன்னு சொல்லிட்டு ஏமாற்றக்கூடிய வேலை. ஸோ கடைசியாக நம்ம சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, காங்கிரஸ் தன் வாயை கொடுத்து மாட்டிக்கொண்டது அப்படின்றதான் வந்துட்டு. ஸோ இதிலிருந்து அவர்கள் வந்துட்டு இன்னும் அவர்களே நினைத்தா கூட இந்த ஒரு விஷயத்துல இருந்து வெளில வர்றது ரொம்ப கஷ்டம். வெளில வர்றதுன்றதை தாண்டி வசமாக சிக்கிட்டாங்க அப்படின்றது தான் வந்துட்டு நாம் சொல்ல வர்றது. ஸோ பிரதமர் நேத்திக்கு பேசினது பேசாமல் தவிர்த்திருக்கலாமோ அப்படின்னு நினச்சோம். அவர் தவிர்த்திருக்க வேண்டிய தேவை கிடையாது. பேசின விஷயங்கள் கரெக்டு தான் அப்படின்றது நேற்றைய சம்பவங்கள் நமக்கு சொல்லுது. ஸோ வரும் நாட்கள் என்ன நடக்குது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.